வணக்கம். இசைஞானி இளையராஜா அவர் இப்போ வந்து லண்டன் போயிருக்காரு. இன்னைக்கு லண்டன் ராயல் ஃபில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா வந்து அவருடைய சிம்ஃபனியை வந்து அரங்கேற்ற போகிறாங்க. அது பெரிய செய்தியாக எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எது விவாதிக்க போகிறோம் இன்னைக்கு அப்படின்னா, சிம்ஃபனினா முதல்ல என்ன? ஏன்னா பலருக்கும் வந்து சிம்ஃபனினா என்னன்னு தெரியாது. அது ஏன் அவ்வளோ பெருமை? இளையராஜாவே ரொம்ப பெருமைப்பட்டு இன்கிரெடிபிள் இளையராஜா அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு அது என்ன பெருமை? ஏன்னா அவர் ஏகப்பட்ட சாதனைகள் பண்ணிட்டாரு. அதை தாண்டி அதில் என்ன பெருமை அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். Hi Sridhar.
Hello Shan.
Okay Sridhar, எனக்கு வந்து இசை பற்றி பெரிய ஞானம்லாம் இல்லை. பாட்டு நல்லா இருந்துச்சா கேட்போம், இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டு போயிடுவோம், அந்த மாதிரி தான். ஆனால் இந்த சிம்ஃபனிங்கிறது என்ன? இந்த சிம்ஃபனி ஏன் வந்து ஒரு சிம்ஃபனி அமைக்கிறது ஒரு பெருமையாக ஏன் பேசப்படுது? இசையில் இது எந்த எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு ஒரு சாதாரண மக்களுக்கு தெரியல. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே, ஸோ சிம்ஃபனி அப்படிங்கிற அந்த கான்செப்ட் கொஞ்சம் ஒரு தீவிரமாக உருப்பெற்றது வந்து ஒரு 19ஆம் நூற்றாண்டில் தான். 18ஆம் நூற்றாண்டு இறுதியில், 19ஆம் நூற்றாண்டு. அதற்கு முன்னாடியே அந்த அந்த வார்த்தை வந்து புழக்கத்தில் இருந்திருக்கு. அது கிரேக்க வார்த்தை சிம்போனிகா அப்படின்றது வந்து அப்படிதான் வந்து இரண்டு மூன்று வாத்தியங்களை வந்து ஒத்து இயைந்து செயல்படுவது. இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு வாத்தியத்தை நீங்கள் சேர்த்து வாசிச்சிங்கன்னா அதை வந்து கொஞ்சம் அது ஒரு ஒரு ஹார்மோனி வேணும். அதுக்கு ரெண்டுல ஒரு ஒத்து இயைந்தால் தான் அது கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா இஷ்டத்துக்கு அடிப்பேன், அது இஷ்டத்துக்கு அடிக்கும்னா அதில் வந்து ஒரு கேட்கறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதை கேட்கறதுக்கு நல்லா இருந்து ஒத்து இயைந்து ஒரு ரெண்டு மூணு வாத்தியங்கள் செய்யறது வந்து அந்த சிம்போனிங்கிற அந்த வார்த்தை முன்னாடியே பழக்கத்தில் இருக்கு. ஆனால் 15ஆம் நூற்றாண்டிலேருந்தே அது பயன்பாட்டில் இருக்கு. ஆனால் இந்த ஒரு சிம்பனிங்கிறத இது இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இசை வடிவத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சது கிட்டத்தட்ட 18ஆம் நூற்றாண்டு இறுதியில், 19ஆம் நூற்றாண்டுல தான். நிறைய வடிவங்கள் இருக்கு. இது இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய இசையில வந்து இந்திய செவ்வியல் இசை கிளாசிக்கல் அப்படின்னும் போது நீங்கள் ஒரு ஹிந்துஸ்தானி அப்படின்னு இருக்கு, கவ்வாலி அப்படின்னு சொல்லுவாங்க, கர்நாடிக், இந்த மாதிரி சில வடிவங்கள் இருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஃபார்மேட் இருக்கு இல்லையா? அதே மாதிரி இப்போ மேற்கத்திய செவ்வியல் இசை, வெஸ்டர்ன் கிளாசிக்கல்னு சொல்லும்போது அதுல சில வடிவங்கள் இருக்கு. அந்த வடிவங்கள்ல பல இது Sonata அப்படின்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து Oratorio அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய வடிவங்கள் இருக்கு. அதுல சிம்பனி ஒரு வடிவம். சிம்பனி வந்து அதிலே அதிக உச்சபட்ச வடிவம் அப்படின்னு வந்து அதில் சொல்லலாம். ஏன்னா வந்து இது எல்லாமே வந்து குறிப்பிட்ட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் இருக்கும். 2-3 இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். இல்லை ஒரே பாட 2 பேர் 2 இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு பண்ணுவாங்க, 3 இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு பண்ணுவாங்க. Quartet அப்படின்லாம் சில சொல்லுவாங்க. 4 பேர் தான் இருப்பாங்க அதில். அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். இதில் வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு 35 பேர் இருப்பாங்க. ஓகே. அண்ட் அதில் பல வகையான இசை உங்களுக்கு வந்து செல்லோ இருக்கும், ட்ரம்ஸ் இருக்கும், இந்த மாதிரியான எல்லா வடிவங்களும், வயலின்ஸ் இருக்கும். எல்லாமே எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் ஒழுங்காக ஒரு ஒரு ஒத்து சேர்ந்து அதற்கான ஒவ்வொரு இதுக்கும் இடம் கொடுத்து, ஒவ்வொரு இசைக்கருவிக்கும் ஒவ்வொரு இசைக்கருவி குழுவுக்கும் இடம் கொடுத்து அவர்கள் வந்து சேர்ந்து ஒரு கரெக்டாக ஹார்மோனியில் அதை ப்ளே பண்ணி பண்ணறது கொண்டு வருதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக ஒரு சாதாரண ஒரு இசைக்கலைஞர்களால் வந்து அதை செய்ய முடியாது. அதை வந்து ரெப்படிட்டிவாக நீங்கள் வந்து ஒரு மேற்கத்திய செவ்வியல் இசைக்கும் நீங்கள் கிழக்கிய செவ்வியல் இந்தியன் எஸ்பெஷலி ஈஸ்டர்ன் கிளாசிக்கலுக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, இங்கே வந்து இம்ப்ரவைசேஷன் அப்படின்னு இங்கே ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ராகம் சொல்லிட்டேன்னா, நான் வந்து ஹரிகாம்போதி ராகம்னா வந்து அதை வந்து நான் அந்த அதுக்கான ஒரு பேசிக் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஆனால் அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே நான் வந்து எப்படி வேணால் போயிட்டு மேலே வரலாம். அதில் வந்து நான் இம்ப்ரவைசேஷன் பண்ணலாம். ஒவ்வொருத்தர் ஒரு பாட்டே ஒரு கீர்த்தனையே வந்து ஒருத்தர் பாடுறதுக்கும் டிஎம் கிருஷ்ணா பாடுறதுக்கும் இல்லை பாம்பே ஜெயஸ்ரீ பாடுறதுக்குமே வித்தியாசம் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய அந்த இதை வந்து இம்ப்ரவைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்று ஒரு இது கிடையாது, டைம் கிடையாது. நான் ஒரே கீர்த்தனையை வந்து நான் 5 மணி நேரம் பண்ணலாம். ஆலாபனை மட்டுமே 3 மணி நேரம் பண்ண முடியும். இல்லை அதையும் வந்து 5 நிமிஷத்துல நான் முடிக்க முடியும். அந்த மாதிரி டைமிங்கே கிடையாது அதுக்கு நம்மளுக்கு. ஏன்னா இங்கே மேற்கத்திய செவ்வியல் இசையில வந்து ஒரு பயங்கர ஸ்ட்ரிக்டான ஒரு இது இருக்கும், ஸ்ட்ரக்சர் இருக்கும், ஒரு டைமிங் இருக்கும். இந்த டைட்டில் இந்த டேட்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கும். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து இப்போ திரைப்படங்களுக்கான பின்னணி இசை வந்து மேற்கத்திய செவ்வியல் இசை தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு எமோஷன் ஒரு சீன் ஆரம்பிக்குது, அந்த சீன் வந்து 25 செகண்ட் இருக்கு, அதில் 15 செகண்டுக்கு நீங்கள் கொண்டு வரணும். ஒரு மியூசிக்கல் பீஸ் வந்து கொண்டு வரணும்னா மேற்கத்திய செவ்வியல் இசை தெரிஞ்சவங்களுக்கு அதை எழுதி அதை கண்டக்ட். அதனால தான் Ilaiyaraja ஏன் பின்னணி இசையில ரொம்ப அவருக்கு திறமையானவர்னு சொல்றாங்கன்னா அவருக்கு அந்த மேற்கத்திய செவ்வியல் இசை தெரிஞ்சதுனால தான். ஸோ அதனால தான் சிம்ஃபனிங்கிறது வந்து அவ்வளோ இசைக்கலைஞர்களை வச்சு பண்ணுறதுங்கிறது ரொம்ப இதுவாக இருக்கு, முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதாவது மேற்கத்திய செவ்வியல் இசையில ஜாம்பவான்கள் அப்படின்னு சொல்ற எல்லாருமே வந்து Symphony லெவலுக்கு பண்ணவங்களால தான் அந்த இப்போ நீங்க சொல்ற மாதிரி Beethovan, Mahler, Wagner, Mozart, Tchaikovsky இவங்க எல்லாம் சொல்லும்போது அந்த லெவலுக்கு அவங்கள வச்சு பேசுறாங்க.
அப்போ ஒரு Symphony ஒருத்தர் வந்து எழுதி அதை இசையமைச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து அவங்க மேற்கத்திய இசையின் உச்சத்தை தொட்டுட்டாங்கன்னு சொல்லிடலாமா?
அந்த லெவலுக்கு போயிட்டாங்க அவங்க வந்து ஒரு. ஏன்னா மற்ற எல்லாமே வந்து நிறைய பேர் இந்த குவார்டெட்ஸ் மற்ற இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸி. இதுல வந்து ஒரு லெவலுக்கு வந்து போயிட்டாங்கன்னா வந்து இது நம்ம ஒரு PhD பண்ணிட்டாங்க இந்த இதுல அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு ஒரு இதுவா இருக்கும்.
ஓகே, சரி. இப்போ Ilaiyaraja அவருக்கு வருவோம். அவர் வந்து ஏகப்பட்ட சாதனை பண்ணிட்டார். திரை இசையாகட்டும், பின்னணி இசையாகட்டும், பாடுறது, பாடு எழுதுறது, நீங்களே அதை பற்றி நிறைய எழுதியிருக்கீங்க. இப்போ Ilaiyaraja இதை ஏன் ஒரு உச்சமாக அவர் வந்து நினைக்கிறார்? ஏற்கனவே இவர் போய் இதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கார். இவர் வந்து லண்டன் போகிறது வர்றதுமா ஏற்கனவே ஒரு வாட்டி இதை வந்து சிம்ஃபனி இசையமைச்சார்னு சொல்லி முன்னாடி பத்திரிகைகள்லாம் வந்தது.
ஆமா
அதுக்கப்புறம் அதை பற்றின எந்த சத்தமுமே இல்லாமல் போயிடுச்சு. அதனுடைய பின்னணி என்ன?
ஆமாம். Ilaiyaraja வந்து ஃபண்டமெண்டலி அவருக்கு வந்து அவர் மேற்கத்திய செவ்வியல் இசை தான் அவருடைய கோர். ஆக்சுவலாக அவருக்கு கர்நாடக இசை தெரியும், மற்ற நிறைய எல்லா இசைகள் தெரியும். ஆனால் வந்து அவருடைய கோர் ஆப்ரேட்டிவ் என்விரான்மெண்ட் அப்படி இப்போ நம்ம வந்து இந்த கோர் ஸ்கில்ஸ் நம்ம சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டில் சொல்லுவோம் இல்லையா, உங்கள் பிளாட்ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்கும்போது என்னோட பிளாட்ஃபார்ம் இந்த platform, front end back end இல்லை PHP இந்த மாதிரி நம்ம இதுதான் கோர் அப்படின்னு. மற்ற எல்லாமே தெரியும் அவங்களுக்கு, ஆனால் வந்து இதுதான் அவங்களுடைய கோராக இருக்கும். ஸோ இளையராஜுடைய கோர் அப்படிங்கிறது வந்து மேற்கத்திய செவ்வியல் இசை. ஒரு ஆரம்பத்திலேருந்தே 70கள் ஆரம்பித்து அவர் அந்த ஒர்க் பண்ணும்போதே அவர் வெஸ்டர்ன் கிளாசிக்கலில் தான் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அவருடைய நீங்கள் 76லேருந்து ஒரு 82 83 வரைக்கும் அவர் பண்ண நிறைய இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பாதிப்புகள் இருக்கும். மேற்கே நிறைய வந்து அதை அப்படியே யூஸ் பண்ணியிருக்காரு. வேற ஜார்ஜ் பிசே எல்லாம் வந்து அவர் ஆக்சுவலாக வந்து பாட்டு யூஸ் பண்ணியிருக்காரு. நீங்கள் ஏபிசி நீவாசி கைதியின் டைரி படத்தில் அந்த பாட்டு வந்து அப்படியே ஜார்ஜ் பிசேவோட கம்போசிஷன், வெஸ்டர்ன் கிளாசிக்கல் கம்போசிஷன். அப்புறம் வந்து சிட்டுக்குருவி முத்தம் தருது அந்த பாட்டெல்லாம் வந்து அப்படியே வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் அதை வந்து அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பார். அந்த வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும் வந்து உங்களுக்கு ஒரு Beethovan சிம்பனியோட இது அப்படியே அதை வந்து அதை அப்படியே காப்பிலாம் அடிச்சாருன்னு சொல்ல முடியாது கண்டிப்பாக. ஆனால் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அப்படியே அவர் வந்து இது பண்ணி உள்வாங்கி அதை அவருடைய ஸ்டைலில் வேற மாதிரி ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார். அது அது வந்து அது ஒரு ஜீனியஸ் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த ஒரு உள்வாங்குதலை. ஆனால் அந்த உள்வாங்குதல் வந்து அவருக்கு ஒரு வெஸ்டர்ன் கிளாசிக்கல்ல மட்டும் தான் நடந்திருக்கு, வேற எங்கேயுமே அவர் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலை. நீங்கள் வேற எந்த இதுலையுமே வந்து அவர் ஒரு ரேப்போ இல்லை வந்து ஒரு ஜாஸோ இல்லை ஒரு ஹிப்ஹாப்பு. இப்போ ரஹ்மான் பார்த்தீங்கன்னா ஜாஸ் நிறையா இருக்கும், ஓகே, ஹிப்ஹாப் நிறையா அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் ரஹ்மான் கிட்ட. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இவர் அனிருத் கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மெட்டல் இல்லை வந்து காத்திக்கு அந்த மாதிரி சில மியூசிக்கோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். ஏன்னா அவங்க அதை தான் கேட்டு வளர்ந்தவங்க, அதை தான் அவங்களுக்கு பிடிச்ச ஜான்ரா அப்படிங்கிறதுனால. இளையராஜா கிட்ட இந்த எதுவுமே இருக்காது. உங்களுக்கு ராக்கோ காத்திக்கோ மெட்டலோ எதுவுமே இருக்காது. அவர்கிட்ட வந்து இந்த வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மட்டும்தான் இருக்கும். ஸோ அவர் அதுதான் அவருக்கு மிக தெரிந்த பரிச்சயமான பிடித்தமான ஒரு துறை. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து அதில் அவருக்கு வந்து நான் இதில் வந்து உச்சத்தை தொடணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமாவுக்கு ஒரு ரஜினி படத்துக்கு கமல் படத்துக்கு மியூசிக் போடுறதுலாம் அவரை பொறுத்த வரைக்கும் அது உச்சம் கிடையாது.
அது அவருடைய
அது ஒரு பிழைப்புக்கான வழி. அவருக்கு வந்து மியூசிக் எழுதிட்டே இருக்கணும், அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டே இருக்காங்க, சம்பளம் கொடுக்குறாங்க, அவர் செஞ்சுட்டு இருக்காரே தவிர அவருக்கு அதனால தான் வந்து how to name it அப்படின்னு பண்ணார். அவர் முதல் முதல்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்த மாதிரி ஒரு சிம்ஃபோனிக் ஆர்கஸ்ட்ரேஷனில் ட்ரை பண்ணது, முயற்சி பண்ணது நான் how to name it அப்படின்னு சொல்லுவேன். அதில் வந்து அவர் பாக் வந்து அவர் வீட்டுக்கு வராங்க. தியாகராஜரும் பாக்கும், பாக் வந்து ஜான் செபாஸ்டியன் பாக், அவர் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் கம்போசர். அதில் அவரும் தியாகராஜர் நம்ம கர்நாடக கீர்த்தனை அவருடைய மும்மூர்த்திகள் ஒருத்தர், அவரும் அப்புறம் இளையராஜா 3 பேரும் உரையாடுற மாதிரி ஒரு இது வரும், பீஸ் வரும். அது பார்த்தீங்கன்னா வந்து அது அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும் அதில். ஏன்னா வந்து பாக்கோட ஸ்டைல், அவருடைய அந்த வயலின் ஸ்டைல் அந்த இது இருக்கும் வெஸ்டர்ன் கிளாசிக்கல். அதில் நம்ம இந்தியன் வயலின் கீர்த்தனை வயலின் ஸ்டைல் மெர்ஜ் ஆகும். நடுவில் வந்து ராஜா வந்து உள்ளே பூந்து அவரோட வோக்கல்ஸ் வரும்.
ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்ச முதல் முதல்ல அந்த மாதிரி ஒரு காம்போசிஷனில் அவர் முயற்சி பண்ணது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து இது நத்திங் பட் விண்ட் வந்து தான் வந்து ஆக்சுவலாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு நல்ல ஒரு சிம்ஃபனிக் ஸ்டைல், ஆர்கஸ்ட்ரேஷன் ஸ்டைலில் அவர் முயற்சி பண்ணது. Mozart I love you அப்படின்னு வந்து ஒரு செக்ஷன் வரும். மீதி எல்லாமே கொஞ்சம் நிறைய இந்தியன் இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கும் அதில் நத்திங் பட் விண்டில். ஆனால் இந்த பீஸ் வந்து Mozart I love you வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு ஒரு கிளாசிக்கலில் ஒரு ஒரு Sonata அந்த மாதிரியான ஒரு ஒரு இதில் வரும். அது அவர் ட்ரை பண்ணது. அதுக்கப்புறம் அவர் முயற்சி பண்ணது நீங்கள் சொன்ன அந்த 1993ல ஒரு Symphony நம்பர் 1, Symphony நம்பர் 1 அதை சொன்னாங்க. ஃபேண்டசின்னு வேறு அதுக்கு பேர் வச்சுருந்தாங்க ஆக்சுவலாக. அது பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அது லண்டனில் அதே மாதிரி லண்டன் ஃபிலார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா அதை அரங்கேற்றினாங்க, ரெக்கார்ட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அது ரிலீஸ் ஆகலை. அதுக்கப்புறம் அதுக்காக நிறைய பாராட்டு விழாக்கள்லாம் இந்தியாவில் நடந்துச்சு, தமிழ்நாட்டில் அவருக்கு நடந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகலை. ஏன் ரிலீஸ் ஆகலைன்னு நிறைய பேருக்கு தெரியல, இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஜான் ஸ்காட் அவர் தான் கண்டக்டர் அந்த சிம்ஃபனிக்கு. அவருக்கு ஒருத்தர் இமெயில் பண்ணி 2000ங்களில் இமெயில்லாம் ஆரம்பித்து இந்த இன்டர்நேஷ்னல் கம்யூனிகேஷன்லாம் கொஞ்சம் சுருங்கினப்போ ஒருத்தர் அவர் ரீச் அவுட் பண்ணதில் அவர் ரிப்ளை பண்ணியிருந்தார். அதை வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு பிளாக்ல அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு அது சம்மந்தப்பட்ட தகவல். அதில் அந்த Symphony கண்டக்ட் பண்ணது அந்த அந்த மியூசிக்கல் ஃபார்மேட் வந்து கொஞ்சம் கிழக்கத்திய இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இருந்திருக்கும் Raja கிட்ட. அதில் வந்து யாரோ வந்து இது முழுமையான Symphony இல்லை அப்படின்னு யாரோ சொல்லியிருக்காங்க அந்த கிரிட்டிக்ஸ்லாம், அந்த இருக்கிற விமர்சகர்கள்லாம். அதில் வந்து Raja ரொம்ப காயப்பட்டுட்டாரு, அதனால அது வந்து அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவருக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு வந்து தகவல் அந்த இமெயில் ரிப்ளை மூலமாக நம்மளுக்கு கிடைச்சது. அது மட்டும் தான், அது உண்மையாக பொய்யான்னு கூட தெரியாது. ஆனால் அதுதான் நமக்கு இருக்கிற ஒரே இது. அது அது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ நம்ம ரவிசங்கர், நம்ம பண்டித் ரவிசங்கர் சித்தார், அவரும் ஒரு Symphony பண்ணியிருக்காரு. ஆனால் அது வந்து முழுமையான ஒரு சிம்ஃபனியா அப்படின்னு நம்மளுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா அதில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்தார் வரும், நம்ம வரும் ஹிந்துஸ்தானி வரும், நடுவில் திடீர்னு அப்படியே மாறி சீன் மாதிரி அப்படியே வந்து ஒரு ஃபியூஷன் மாதிரி தான் அதை சொல்ல முடியும்.
ஃபியூஷன் மாதிரி,
இப்போ ராஜாவே ஒரு நிறைய 2-3 தடவை சொன்னப்போ இந்த Symphony Valiant, இப்போ இன்னைக்கு அரங்கேற போகிற Symphony வந்து முழுமையான வெஸ்டர்ன் Symphony. அவர் திரும்பி திரும்பி அதை 2-3 தடவை சொன்னார். நான் நம்ம கேட்டிருப்போம் ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு 4-5 தடவை அவர் என்ன சொல்லியிருக்காரு, முழுமையான ஒரு வெஸ்டர்ன் ஸ்ட்ரக்சரை ஃபாலோ பண்ண Symphony அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து இந்த டெர்மினேட்டர் படத்தில் வர்ற மாதிரி ஐல் பி பேக் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்துட்டு இப்போ வந்து முழுசாக இதை வந்து ரெடி பண்ணிட்டு போறாருன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்போ அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ண அதே ஆட்கள் இப்போ வந்து அதை கேட்கணும், இதை வந்து ஒரு சிம்ஃபனின்னு ஒத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதியோடு தான் அவர் போவார் அப்படின்னு நம்ம நம்புவோம்.
எக்ஸாக்ட்லி. ஆமாம்
அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி யாராவது இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணால் அதுக்காக காயப்பட்டு அதை தூக்கி ஓரமாக போடக்கூடிய குணாதிசயம் உள்ளவரும் தான் Raja.
ஆமாம்.
அப்போ அது Symphony இல்லையா, வெயிட் பண்ணு நான் வேற போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெரிய ஒரு மாஸ் மொமெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வெஸ்டர்ன் கிளாசிக்கல் அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்தில் வந்து ரொம்ப உயர்வாக பார்க்கப்பட்ட, இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் புரியவே புரியாதுன்னு நினைச்ச ஒரு விஷயம். அதை வந்து இங்கே வந்து ஒரு கடைக்கோடி கிராமத்துலேருந்து ஒருத்தர் வந்து அதை வந்து ஆண்டுகள் பல ஆண்டுகள் ப்ராக்டிஸ் பண்ணி அங்கே இருக்கிற மாஸ்ட்ரோஸ் அளவுக்கு அதில் ஒரு புலமை பெற்று இப்போ அங்கே போய் அவங்க முன்னாடியே அதை அரங்கேற்றார் அப்படிங்கிறது.
இன்னொன்று வந்து இது வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிட்டு, நான் சொன்ன மாதிரி ஒரு 35 40 கலைஞர்கள், இசைக்கருவிகள் இருக்கு. உங்களுக்கு ஒரு 4 மூமெண்ட் வரும். 4 மூமெண்ட். ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து ஃபாஸ்ட்டாக ஒரு மூமெண்ட், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்லோ மூமெண்ட், செகண்ட் மூமெண்ட்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு Sonata ஃபார்மில் இருக்கும். செகண்ட் மூமெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஒரு மெலோடியாக இருக்கும். மூணாவது வந்து ஒரு சின்ன ஒரு குயிக் மூமெண்ட்னு சொல்லுவாங்க, அது மினுவெட் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது மூமெண்ட் அப்படியே ஃபுல்லாக டெவலப் ஆகி எல்லாம் சேர்ந்து ஒரு கிரசண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாம் ஒன்றா சேர்ந்து கிரசண்டோ
எல்லாம் வந்து ஒரு அப்படியே ஒரு பயங்கர சவுண்டாக லவுடாக அப்படியே முடிஞ்சு அப்படியே ஆடியன்ஸ் அப்படியே ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி கொடுத்து முடிக்கும். இந்த மாதிரி 4 மூமெண்ட்ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஒரு 45 நிமிஷம், 90 நிமிஷம், இவரது வந்து 90 நிமிஷம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அவ்வளோ போகக்கூடிய விஷயம். பெரிய பெரிய ஜாம்பவான்களே வந்து சட்டன்லாம் எழுதிட முடியாது. இதை வந்து லாங்கஸ்ட் வந்து ரிச்சர்ட் வேக்னர் வந்து 22 வருஷம் எடுத்துக்கிட்டாரு அவரோட ஒரு சிம்பனிக்கு.
Symphony
ஸோ இது பிராம்ஸ், ஜான்ஸ் பிராம்ஸ் வந்து அவரோட சிம்பனி நம்பர் 1 வந்து 14 வருஷம் எடுத்துக்கிட்டார் எழுதுறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் இப்படிதான் எழுதியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்ச Mozart மட்டும்தான் வந்து ஒரு குயிக்காக எழுதி முடிக்கக்கூடிய ஆள். மற்ற எல்லாருமே வந்து இந்த மாதிரி வருடக்கணக்கில் தான் எடுத்துக்கிட்டு, Beethovan உள்பட எடுத்துக்கிட்டு எழுதியிருக்காங்க. ஸோ Raja வந்து 35 நாட்கள்ல இந்த Symphony எழுதி முடிச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது வந்து அது தெரியாது உண்மையா போய், ஏன்னா பட் ஈவன் அது வந்து அவர் ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டாருன்னு சொன்னீங்கன்னா கூட அது வந்து அதுவே ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்லணும்.
அதுவே சாதனை தான்.
அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டுக்கு ஸ்ட்ரக்சருக்கு ஒரு வருஷத்துல அவர் எழுதி முடிச்சார். 35 நாள்ல முடிச்சாருன்னா இது it's like நிஜமாவே இன்கிரெடிபிள் Ilaiyaraja தான் அப்படின்னு சொல்லணும்.
அதான் இது வந்து நம்ம வந்து ஒரு சினிமா இசையமைப்பாளர் வந்து அந்த இசையை கற்றுக்கிட்டு போய் பண்ணுறதா நம்ம வந்து இது வந்து சாதாரணமாக நினச்சிட முடியாது.
ஆமாம்,
ஏன்னா திரை இசைக்கும் இதுக்கும் எந்த விதமான தொடர்புமே இல்லை.
எஸ்,
இது வந்து Ilaiyaraja தன்னுடைய ஆத்ம திருப்திக்காக அவர் தொடர்ந்து இந்த how to name it அந்த மாதிரி முயற்சிகளில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்னைக்கு வந்து ஒரு உச்சத்தை தொட போகிறார். அதில் வந்து அவர் பெரிய வெற்றி அடையணும், அது வந்து கண்டிப்பாக அடைவார்.
ஆமாம்,
அப்படி இல்லைனாலுமே இந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டே வந்து இன்னும் யாரும் தொட முடியாத ஒரு உயரம் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
எஸ்,
நம்ம வந்து காத்திருப்போம் அது எந்த அளவுக்கு.
அவருக்கு வாழ்த்துகள்.
வாழ்த்துக்கள் இளையராஜாவுக்கும் Ilaiyaraja ரசிகர்களுக்கும்.
<laughs> யா, Thanks.
நன்றி.